Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, ஆடி முதல் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை நம் இல்லத்திற்கு அழைக்கும் பூஜை வழிபாடு முறை தான் இன்றைக்கி வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணுவேன்றத உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வ வழிபாடு இந்த முறையில் போன வருஷத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஐயர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குன்றதுனால அதை நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அது லாங் வீடியோவாக கூட நான் போன வருஷம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். குலதெய்வ பூஜைக்காக இந்த பானையில் அரிசி நான் வச்சுருக்கேன். அடுத்தது இந்த மஞ்சள் துணியில் இருபத்தி ஒரு ரூபா காயின், ஒரு ரூபா காயின். நீங்கள் அஞ்சு ரூபா காயின் எடுத்திங்கன்னா அஞ்சு அஞ்சு ரூபா காயினாக தான் எல்லாமே இருக்கணும். நான் ஒரு ரூபா காயின் எடுத்திருக்கேன். இருபத்தி ஒரு ஒரு ரூபா காயின் அதில் வச்சு முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். அரிசி எதுவும் வண்டு பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக நான் இதுக்குள்ளே வசம்பு வச்சுருந்தேன். அது மட்டும் இல்லை, பூஜை வழிபாடுக்கு நம்ம வசம்பு வச்சு வழிபாடு பண்ணுறப்ப அது பவர் ரொம்பவே அதிகம்னு சொல்லுவாங்க. சில பேர் குலதெய்வ வழிபாடுக்கு அரிசிக்கு பதிலாக தவிடு வைக்கிறவங்களும் வைப்பாங்க. அது ஒரு வருஷம் வரைக்கும் அந்த தவிடு அப்படியே இருக்கும், எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அதை மாற்றுவாங்க. அந்த முறையில் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். வியாழக்கிழமை என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி எல்லாமே எடுத்து வச்சுட்டு அந்த காயினையும் பத்திரமா எடுத்து வச்சுட்டு அந்த முடிச்சு போட்டிருக்க அந்த காயினையும் பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன். இந்த வருஷம் நான் குலதெய்வ கோயிலுக்கு போகிறப்ப அதை காணிக்கையாகவும் செலுத்திடுவேன். அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு வந்து இப்போ நம்ம மாலை சாமிக்கு வாங்கி போடுறத கூட அந்த காசுலேருந்து எடுத்து நம்ம அப்படியும் செய்யலாம். இப்போ பானையில் பூசை போட போகிறேன். அதுக்கு மஞ்சள், சந்தனம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது. இந்த மஞ்சள் குங்குமத்தோட வாசனையான தெய்வீக மனத்தோடு இருக்கிறதுக்கு புணுக்கு, கரகஜா, அதுக்கப்புறம் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இப்படி வாசனை பொருட்கள் எல்லாமே சேருங்க. அது வாசனை சாமிக்கு அது ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறமா பன்னீர் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த பானையில் நம்ம பூசை போட போகிறோம். நான் எப்படி போடுறேன்றத பாருங்கள், அதே மாதிரி நீங்களும் போடுங்க. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாமம் வந்து போட்டு வழிபாடு பண்ணுறவங்க நாமம் போட்டு வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் வந்து அம்மனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து குங்குமத்தாலையும் பூசை போடலாம். என்னுடைய குலதெய்வம் முருகர்ன்றதுனால நான் விபூதியில் தான் பட்டையிடுவேன். ஆண் கடவுளாக இருந்தால் விபூதியால் நீங்கள் பட்டையிடுங்க. இந்த பானையை வருஷம் வருஷம் புது பானையாக வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. நான் வந்து இந்த வருஷமும் அதே பானையை வச்சு தான் வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். இந்த அரிசியை நீங்கள் வந்து மாதம் மாதம் உங்களுக்கு வண்டு பிடிச்சிரும் அப்படின்னு பயம் இருந்துச்சுன்னா இந்த அரிசியை மாதம் மாதம் மாற்றுங்க. அந்த அரிசியை வந்து நீங்கள் பொங்கல் செஞ்சு வச்சு, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அந்த அரிசியை சமையலுக்கு யூஸ் பண்ணலாம், நான்வெஜ் செய்யாத அன்றைக்கா பார்த்து.
அதே மாதிரி இந்த அரிசியை மாதம் மாதம் நீங்கள் மாற்றிட்டு புது அரிசி வைக்கிறப்ப ஒரு நல்ல நாள் வளர்ப்பிறையாக பார்த்து அன்னைக்கு இதை மாற்றிக்கோங்க. அப்படி இல்லை நான் ஆறு மாதம் வேண்டுதல் வச்சுருக்கேன், இதை மாற்ற போகிறது அப்படி இல்லைன்னீங்கன்னா அதில் வசம்பு வைங்க. வசம்பு வச்சிங்கன்னா வண்டு வைக்கவே வைக்காது. தவிடு வைக்கிறவங்களா இருந்தால் அது வந்து ஒரு வருஷம் வரைக்கும் அதை அப்படியே வச்சுருப்பாங்க. சில பேருடைய பழக்கம் தவிடு வச்சு பண்ணுவாங்க, சில பேருக்கு அரிசி வச்சு பண்ணுவாங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா பச்சை அரிசியை தான் நம்ம யூஸ் பண்ணணும். விபூதியால் மூணு இடத்துலையும் பட்டை இட்டுட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ அதில் பச்சரிசியை நான் நிரப்பிக்கிறேன். முக்கால்வாசி அளவுக்கு பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. பச்சரிசியை நிரப்புனதுக்கப்புறமா நம்ம இருபத்தி ஒரு ரூபாய் காயின்னு மஞ்சள் துணியில் முடிச்சு போடணும். இந்த மஞ்சள் கயிறில் முடிச்சு போடுறப்ப நீங்கள் வைக்கிற காயின் ஒரு ரூபா காயினாக இருந்தால் எல்லா காயினுமே ஒரு ரூபாவாக இருக்கணும். இல்லை ரெண்டு ரூபா காயின் வச்சு நீங்கள் வைக்க போகிறீங்கன்னா எல்லா காயினுமே ரெண்டு ரூபாவாக இருக்கணும். இதை மாதிரி நீங்கள் பார்த்துட்டு அது அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி இந்த முடிச்சை போட்டு வச்சுருங்க. இந்த முடிச்சு போடுறப்ப முழு நம்பிக்கையோட நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அதை நல்லா வேண்டிட்டு இதை செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இதை செய்யுங்க, அது ரொம்பவே நல்லது. நான் பார்த்தீங்கன்னா எல்லா காயினுமே ஒரு ரூபா காயினாக எடுத்திருக்கேன். இருபத்தி ஒரு ரூபா வச்சு மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு என் வேண்டுதலை வேண்டிட்டு அதுக்குள்ளே வச்சுட்டு வசம்பு வச்சுருக்கேன். வசம்பு வச்சுட்டு இப்போ மூடி வைக்கிறேன். வசம்பு வைக்கிறப்ப வண்டு பிடிக்காம இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த ஒரு பூஜையும் வழிபாடு பண்ணுறப்ப நம்ம பூஜை அறையில் வசம்பு வச்சிங்கன்னா அது ரொம்பவே நல்லது. இப்போ அந்த பானையை மூடிட்டு மஞ்சள் குங்குமம் அதில் வச்சிடுங்க. என்னுடைய சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நான் குலதெய்வ வழிபாடு பண்ணுவேன். இந்த விளக்க நெய் ஊற்றி ரெண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவேன். வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை ஏற்றுனா அதுக்கப்புறம் அடுத்த வெள்ளிக்கிழமை தான் இந்த தீபத்தை நான் ஏற்றுவேன். இதை நான் டெய்லியெல்லாம் ஏற்ற மாட்டேன். வெள்ளிக்கிழமை அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விளக்கை நான் ஏற்றுவேன். என்னுடைய குலதெய்வத்துக்கிட்ட நான் வேண்டிக்கிட்டு ஏற்றுவேன். என்னுடைய குலதெய்வம் முருகருக்கு ஃபோட்டோவுக்கு கீழேயே அந்த குலதெய்வ பானையை வச்சுட்டு இப்போ விளக்கு ஏற்ற நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை எல்லா சாமிக்குமே அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தீபத்தை ஏற்றுவேன். இன்றைக்கி நான் அஞ்சு விதமான அபிஷேகம் பண்ணுறேன். அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக பன்னீரில் அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமிக்கு அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அந்த தீபத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் ஏற்றுறேன். உங்களுடைய குலதெய்வம் வந்து என்ன சாமியோ அந்த சாமிக்கு எந்த நாள் உகந்த நாளோ அன்னைக்கு அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். நான் வெள்ளிக்கிழமை தான் ஸ்டார்ட் பண்ண போன வருஷமும் இந்த வருஷமும் நான் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறேன்றதுனால அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கே தீபத்தை ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்த வெள்ளிக்கிழமை திரும்பவும் அந்த தீபத்தை ஏற்றுவேன். பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அந்த தீபத்தை நான் ஏற்றி வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எப்படி பண்ண உங்களால் முடியுதோ பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா காலையில் சுக்கிர ஓரையில் வரும் பாருங்கள், அந்த டைமில் கூட நீங்கள் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு வரும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு வரும். அந்த மாதிரி சுக்கிர ஓரையில் கூட நீங்கள் பண்ணலாம். இந்த குலதெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா சில பேர் ஒம்பது வாரம் செய்வாங்க, பதினோரு வாரம் செய்வாங்க, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் செய்வாங்க. அரிசி வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறப்போ அந்த பானையில் அரிசியில் வண்டு பிடிச்சிரும் அப்படின்னு நீங்கள் பயப்படுறதா இருந்தால் என்ன பண்ணணும்னா, இந்த அரிசியை நீங்கள் மாதம் மாதம் மாற்றிக்கலாம். அதே மாதிரி காயினையும் மாற்றிட்டே வாங்க. இப்போ பதினோரு மாதம் கரெக்டாக முடியுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இந்த இயர் வைக்கிறோன்னா அடுத்த இயர் ஆடி மாதம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு எல்லாருமே ஆடி மாதம் பொங்கல் வைக்கிறதுக்காக நம்ம போவோம். அப்போ அந்த காசை எடுத்துகிட்டு போய் நீங்கள் உண்டியில் காணிக்கையாகவும் செலுத்திடலாம். அதுக்கு அப் அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு போகிறப்ப சாமி சாமிக்கு அந்த காசில் மாலை கூட வாங்கி நீங்கள் செலுத்தலாம். ஆனால் அந்த காசு நம்ம சாமிக்கு செலவு பண்ணணும். குலதெய்வ பூஜை வழிபாடு போன வருஷம் எங்களுக்கு தெரிஞ்ச ஐயர்கிட்ட கேட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வருஷமும் ஒரு வேண்டுதல் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் குலதெய்வ பூஜை வழிபாடு இப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். இன்னைக்கு ரொம்பவே விசேஷமான நாள், ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லை, என்னுடைய ஐயனுக்கும் ரொம்பவே உகந்த நாள். இன்னைக்கு பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளில் நான் திரும்பவும் இந்த வருஷம் குலதெய்வ வழிபாடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முழு நம்பிக்கையோட எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாகவே நிறைவேறும். நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நிறைவேறும் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டு விளக்கு தான் ஏற்றுறமேன்னு இல்லாமல் நம்மளால் விடாமுயற்சியாக ஒன்றுக்கு போராடி நம்ம ஒரு வேலை செஞ்சோம்னா கண்டிப்பாக அதில் வெற்றியில் தாங்க போய் முடியும். இப்போ ஒரு வேலை செய்கிறப்ப அதுக்கு போராடுறப்போ நம்ம வேண்டுற அந்த கடவுள் நமக்கு துணையாக இருப்பார். நம்ம முழு நம்பிக்கையோடு செய்கிறப்ப கடவுளுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அஞ்சு விதமான அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வாசல்ல தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவேன். இந்த பானை வந்து நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. விளக்க மட்டும் வார வாரம் நம்ம துலக்கிட்டு, நம்ம பூஜை சாமான் துலக்கிறப்ப அன்றைக்கி அதையும் எடுத்து துலக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் நெய் ஊற்றி தீ தீபம் ஏற்றுங்க.
வாசலில் தீபம் ஏற்றிட்டு வந்ததுக்கப்புறமா பூஜை அறையில் ஃபஸ்ட்டு தீபம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி விளக்கு ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் குலதெய்வ விளக்கு ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் எல்லா சாமிக்கும் விளக்கு ஏற்றி வத்தியெல்லாம் ஏற்றிட்டு நல்ல வீடை தெய்வீக மனத்தோட சாம்பிராணியெல்லாம் போடுங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் நம்ம வீட்டில் சாம்பிராணி போடுங்க, அது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணியாவது ஏற்றுங்க. நான் சாயந்தரமாக சாம்பிராணி போடுவேன். இப்போ வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் காமிக்கிறேன். சாயந்தரம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணுவேன். அப்போ வந்து வீடு ஃபுல்லாகவே சாம்பிராணி போடுவேன். இன்றைக்கி குலதெய்வ பூஜை வழிபாடுக்கு பிரசாதமாக என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் தான். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்துக்கு வீட்லேயே சக்கரை பொங்கல் செஞ்சு குலதெய்வ பூஜை வழிபாடை நல்லபடியாக இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். வாசலில் ஆர்த்தி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் ஆர்த்தி காமிப்பேன். நம்ம எந்த பூஜை வழிபாடு பண்ணாலும் அது முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க, கண்டிப்பாகவே நிறைவேறும். முக்கியமாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி பாருங்க, அது முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு அவ்வளோ பலன் இருக்குது. என்னுடைய குலதெய்வ பூஜை வழிபாடை திரும்பவும் இந்த வருஷம் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லோருடைய வேண்டுதலும் நிறைவேறணுன்ட்டு என்னுடைய குலதெய்வமான மயில முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையும் மேலும் மேலும் உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு நான் கடவுளை முழு நம்பிக்கையோடு வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் குறை இல்லாத செல்வத்தோடையும் வாழணுன்ட்டு நான் முழு மனதார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ புதுசாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.